தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
திருக்கோவில் சுற்றுலா போக போறீங்களா? நவகிரக கோவில்கள், பரிகார ஸ்தலங்களுக்கு ஒரு நிம்மதியான ஆன்மீக பயணம் போக இன்றைய அழையுங்கள் my divine tours.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நவராத்திரி காலம், நவராத்திரி ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இந்த நேரத்துல இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்து சமய அறநிலைத்துறை, அதாவது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் வந்து இந்த கொலுவை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா சென்னையில இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுடைய சார்பா வந்து நடத்துறாங்க. அந்த இடத்துக்கு, அதாவது மயிலாப்பூருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். உள்ள போய் இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன கடவுள்களை தத்ரூபமா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். உள்ள வந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரிய கொலுவான கொலு படி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி படி வச்சுமே இங்க கொலு அமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கீழே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கடவுள்களுடைய சிலை ரூபங்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சியில நமக்காகவே ஒருத்தவங்க இணைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய ஆதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க, மயிலை கற்பகலட்சுமி மேம் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். ஆதன் நேயர்களுக்கும் வணக்கம்.
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா மேம்?
எஸ்மா,
நாங்க உங்களை எதிர்பார்க்கவே இல்லை இந்த இடத்துல உங்க சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கடவுள்கள், நீங்க நிறைய சொற்பொழிவுகள் பண்ணிருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய கடவுள்கள் அப்புறம் அவங்களுடைய பெருமைகள் எல்லாமே இன்னைக்கு எங்க நேயர்களுக்காக நீங்க சொல்லணும்.
கண்டிப்பா. ஆம், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை நம்முடைய சென்னையில இருக்கக்கூடிய எல்லா திருக்கோயில்களின் சார்பாக தொடர்ந்து வருடந்தோறும் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட திரு ம் ம் சோ இந்த தடவை பாத்தீங்கன்னா எப்பவுமே மயிலாப்பூர்ல நடக்கும்.
ஓ, எல்லா வருடமும் நடக்குதா மேம்?
ஆஹ் ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு மாதிரியான கான்செப்ட் யோசிப்பாங்க. போன தடவை சன்னதி மாதிரி அமைப்பு, இந்த தடவை பிரகாரங்கள் மாதிரி அமைப்பு.
ஆஹ் ஓ ஓ ஓ
ஆஹ் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வீட்டுல ஒரு அஞ்சு படி ஏழு படி எல்லார் வீட்லயும் பிரம்மாண்டமா வைக்கிறது சாத்தியம் இல்லைல்ல, வேலை இருக்கும், இடம் தேவை. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட நான்கு திசையிலுமே கொலு, ஒன்பது படிக்கட்டு, உம் ரொம்ப அழகா இருக்கும்.
பாரம்பரியப்படி முதல் தெய்வமே மகிஷாசுர மர்தினி. இவங்களுக்காக தான் இந்த நவராத்திரியே. இவங்களுடைய அருமை பத்தி சொல்லுங்க.
மகிஷாசுர மர்தினி அப்படின்றதே முப்பெரும் தேவியரின் ஸ்வரூபம். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று பேரினுடைய அம்சம்தான் மகிஷாசுர மர்தினி. தனித்தனியா வேண்ட வேண்டாம், இந்த சமயத்துல நாங்க மூணு பேரும் சேர்ந்த மிகப்பெரிய சக்தியா இருக்கும்னு சொல்ற இந்த சமயத்துல அம்பாள் அருள் நம்ம எடுத்துக்கிறோம். எதெல்லாம் எந்த சீசன்ல கிடைக்குதோ நம்ம வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி இது அம்பாள் அருட்கான நேரம். அப்ப அம்பாளுடைய அருளைத்தான் நம்ம எல்லாருமே வாங்கணும். அப்படி ஒரு அம்பாள் ரெண்டு துவார பாலகிகளோட ஒரு பிரதானமா ஒரு சன்னதியில எப்படி இருப்பா, அது மாதிரி இந்த எருமை மாட்டு தலைன்றது வந்து நம்முடைய அறியாமை, ஆணவம், இதெல்லாம் அழிச்சா நம்ம எல்லாருமே ரொம்ப ஆக்டிவா இருப்போம், வாழ்க்கையில முன்னேறுவோம். அதை தான் நம்ம ஒரு ஒரு தடவையும் ஆஹ் ஆஹ் சக்தி இல்லையா, ரீசார்ஜ் ஆயிக்கிறோம் அப்படின்னு சக்தி இருந்தா தானே அந்த சக்தி கிடைக்கக்கூடிய நாட்கள். அம்பாள் தவம் இருந்து வெற்றியை ஈன்ற நாள். நம்ம நாமளும் அம்பாளை தொடர்ந்து பூஜை பண்ணா வாழ்க்கையில வெற்றி. இதுதான் அதனுடைய தத்துவம்.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. அடுத்த சிலை ரூபத்துக்கு போலாம்.
கண்டிப்பா. முதல் முதல்ல மயிலாப்பூருக்கு வந்திருக்கீங்கல்ல, சோ கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் வரவேற்பாங்க.
ஆமா,
இங்க இருக்கக்கூடிய பிரதான தெய்வம் கைலைக்கு நிகரான தலம் மயிலை இல்லையா? அதனால கற்பகாம்பாள், கருணைமிகு கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் அவங்கதான் இந்த நவராத்திரி அப்படியே ஆஹ் துவங்கி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இப்ப நிறைய மக்கள் வராங்க. வாங்க நம்ம தொடர்ந்து என்னென்ன தெய்வங்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
கண்டிப்பா. கபாலீஸ்வரரையும் கற்பகாம்பாளையும் வழிபட்டாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவிகள் இங்க இருக்காங்க. திருவுடை, வடிவுடை, கொடியுடை, இவங்களை பத்தி சொல்லுங்க.
ஆஹ் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, மூன்று சக்திகளும் இணைந்து ஒரே நாள்ல, அதாவது பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல மூன்று வாரம், ஒன்பது வாரம், பதினோரு வாரம்னு ஒரே நாள்ல இந்த அம்பாள் மூவரையும் பார்த்தால் சிறப்பு.
ம்.
காலை மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய திருவுடை அம்மன், மதியம் திரு ஒற்றியூர் வடிவுடை அம்மன், மாலை கொடியிடை அம்மன்னு ஆவடி திருமுல்லை வாயில்.
ம்.
அந்த மூணு பேரையும் நவராத்திரி சமயத்துல வீட்டுல பூஜை வச்சுட்டு எல்லாருக்கும் சிலருக்கு தானே போக முடியும். அதனால இங்க வர்றவங்க மூணு பேரையும் ஒரே சமயத்துல பார்க்கலாம். அப்படி ஒரு அமைப்பு.
மேம், இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த அம்மன் தமிழகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு அம்மன். கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு அம்மன் கர்ப்பரக்ஷாம்பிகை. இவங்களை பத்தி சொல்லுங்க.
பேரு காலம், அந்த கர்ப்ப காலத்துல அம்பாள் எவ்வளவு முக்கியமோ குழந்தை வேண்டும்ன்றவங்களுக்குமே இவதான் வரப்பிரசாதம்.
ஓ, இதுக்குமே வழிபாடு செய்யலாம்.
கண்டிப்பா. இப்ப டாக்டர்ஸ் நம்ம என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும், அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் ஃபைனலா சுவாமி கிட்டதான் எல்லாம் இருக்குன்னுவாங்க. இன்னும் மனித உயிரை முயற்சிகள் தான் பண்றோம், அந்த உருவாக்குற சக்தி இன்னும் அம்பாள் கிட்டதான் இருக்கு. அப்பேற்பட்ட அம்பாள் கர்ப்ப ரக்ஷாம்பிகைன்னு திரு கருகாவூர் சுவாமி மலையிலிருந்து ரொம்ப பக்கம். அன்னைக்கே கரு கலைந்தது ஒரு பெண் அவளுடைய பக்தைக்கு. அதை முதல் முதல்ல இன்குபேட்டர்ல வச்சு காப்பாற்றின அம்பாள் யாருன்னு பாத்தீங்கன்னா அவதான். ஒரு குடத்துல வச்சு அந்த பேரு காலம் டெலிவரி டைம் வரும் பொழுது பேர் வைத்து தராளாம் அம்பாள்.
ஓ,
அதனால யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் வேணுமோ அல்லது அந்த கர்ப்ப காலம்ன்ற பேரு காலத்துல இருக்கீங்களோ கண்டிப்பா அம்பாளை வணங்கிக்கோங்க. அவளுடைய அருள்ல அப்படியே நல்ல ஒரு நல்ல குழந்தைகள், ஏன்னா படிக்கிற குழந்தைகள்லாம் கேட்கிறோம்னா அதை தாண்டி ஒரு நல்ல பண்புள்ள ஒரு குழந்தைகள் அம்பாள் அனுகிரகத்துல எல்லாரும் யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் வேணுமோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும்.
நிச்சயமா. அடுத்து இருக்கக்கூடிய அம்மன் பத்தி சொல்லுங்க.
இவங்க திருவாரூர் மாவட்டம் லலிதாம்பிகை, அதான் அம்பாள் பேர். இவ எந்த அளவு முக்கியம்னா, இப்ப சம்பந்தர் இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் திருமுறை பாடுறாங்க.
ஆமா.
ஆஹ் ஆழ்வார்கள்லாம் பாசுரங்கள், அம்பாள் வழிபாடு, அதுக்கு சாக்தம்னு பேரு. அம்பிகை, இப்ப நம்ம முருகரை பத்தி நிறைய பேசுறோம், அதுக்கு கௌமாரம்னு பேரு.
ஆமா, கௌமாரம்
அது மாதிரி சாக்தத்துல அம்பாளுடைய துதி தான் ரொம்ப பிரதானம். தமிழ்ல எப்படி அபிராமி அந்தாதியோ அது மாதிரி வடமொழியில லலிதா சஹஸ்ரநாமம்ன்றது பெரிய ஒரு அற்புதமான ஒரு துதி.
சமீபத்துல எல்லாருக்குமே தெரியுது.
அது ஆமா, வீட்டுல சிலருக்கு தான் பாட தெரியும், பாட தெரியலையா கேளுங்க, அதுவே அத்தனை நன்மை. அதற்கான சொந்தக்காரி இந்த அம்பா தான். அது மட்டும் இல்ல, சரிங்க வடமொழி ரொம்ப தெரியாதுன்னா நவரத்தினத்தாலையும் அம்பாளை வந்து அகத்தியர் ஒரு பாமாலை பாடுறாரு.
ஓ,
ஆஹ் வைரம், முத்து, பவளம், நீலம், வைடூரியம், பதுமராகம், இப்படி ஒரு ஒன்பது அதுலயும் அம்பாளை பாடுறார். ரொம்ப அழகா வரும். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. நிறைய வியூவர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும் அந்த லலிதா நவரத்தின மாலை அப்படின்ற அந்த உயரிய பாடலுக்கும் இந்த அம்பாள் தான் பிரதானம், சொந்தம்.
சொந்தக்கார.
ஆஹ் இந்த அம்பாள் கோயில்கள்ல நிறைய கிளி இருக்கும்.
ஓ
நம்ம வேண்டுதலை கேட்டுக்குமா, மறுபடியும் அந்த கிளிகள் அம்பாள் காதுல நம்ம வேண்டுதல் அவகிட்ட நினைவுபடுத்திட்டே இருக்குமா.
ஓ
அதனால ரொம்ப அழகான கோயில், எல்லாருமே காண வேண்டிய ஒரு அழகான தலம்.
மேம், அடுத்து சென்னைக்கே உரிய மாங்காடு காமாட்சி அம்மன், இவங்களை பத்தி சொல்லுங்க.
ஒரு ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஒரு கோயில் போகணும் அப்படின்னு சென்னை வாசிகளுக்கு, இல்ல வெள்ளிக்கிழமைகள் அப்படின்னா திருவேற்காடு மாரியம்மன், அப்படியே பக்கத்திலேயே மாங்காடு.
ஆமா, மாங்காடு தான்.
யாரெல்லாம் திருவேற்காடு போறாங்களோ மாங்காடு, மாங்காடு போறவங்க திருவேற்காடு. அப்படியே பஞ்ச அக்னிக்கு நடுவுல ஒற்றை காலில் அம்மா தவம் பண்றது. இன்னொன்னு சொல்லணும்னா எப்பவுமே சுக்கிரன் திசைன்றது ரொம்ப பெருசு இல்லையா?
ஆமா,
அப்படி கும்பகோணத்தை சுத்தி ஒன்பது நவகிரக தலங்கள் இருக்கு. சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நவகிரக தலங்கள்ல அம்பாள் கோயில் பக்கத்துல இருக்கிற வெள்ளீஸ்வரர் ஆலயம் ரொம்ப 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 பிரசித்தி. அதனால யாரெல்லாம் மாங்காடு போறீங்களோ அது பக்கத்துல இருக்கிற அந்த சிவன் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க.
கண்டிப்பா மேம். இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து அடிக்கடி மாங்காடு போறவங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த அம்மனை பத்தி பாத்திரலாம்.
இன்னொரு விஷயம், பெண்கள் ஒரு நல்ல விஷயம்னா ஒத்த கால நின்னாது சாதிப்பாங்க.
அம்மனும் அப்படிதான் நிக்கிறாங்க.
ஆஹ் அதுதான் அதனுடைய ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு பெண்கள் அந்த அளவு வைராக்கியமா இருப்பாங்க அப்படின்னு ஒரு பொருள் கொள்ளலாம்.
கண்டிப்பா மேம். அடுத்த அம்மனை பார்க்கலாம்.
கண்டிப்பா.
மேம், இப்ப பார்க்கக்கூடிய இந்த அம்பாள் சக்தி ரூபத்திலேயே ரொம்ப உக்ரமான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு குழந்தையின் வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, இவங்களை பத்தி சொல்லுங்க.
ஆஹ் இந்த அம்பாள் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரின்னு சொல்லும் பொழுது சின்ன பெண்ணா இருக்கா.
ஓ
ஆஹ் இதே சில இடங்கள்ல எல்லாம் நடுத்தர வயதா இருப்பா அம்பாள். இவ ரொம்ப வயதானவள், மூத்தவள் அப்படின்னு உண்டு. சிவபெருமானுடைய தோஷத்தையே நீக்கியவள் அங்காளி.
ஓ
அவருடைய கையிலே பிரம்ம கபாலம்ன்றது ஒட்டிடுச்சு. இவருக்கும் ஐந்து முகம், பிரம்மனுக்கும் ஐந்து முகம். அதனால ஆணவத்தால ஒரு தலையை கிள்றார். இதான் வரலாறு.
ஆமா.
அந்த கை, அந்த கபாலம் கையோட இருக்கு சுவாமிக்கு. எந்த உணவு கொடுத்தாலும் அந்த கபாலம் சாப்பிடும். அப்ப அம்பாள் கிட்ட வரும் பொழுது திருமாலுடைய ஒரு ஆலோசனையின் பேர்ல வரார். அம்பாள் வந்து கவளத்தை இடுகாடு, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மயான கொள்ளைன்றது அங்கதான் நடக்கும், மயானத்துலதான்
ஆமா, அது மேல்மலையனூர்ல ரொம்ப ஃபேமஸ்.
ரொம்ப ரொம்ப பிரசித்தி அது. அப்ப அம்பாள் ஒரு முதல் உருண்டை போடும் பொழுது சிவனுக்கு கொடுக்காம அந்த கபாலம், ரெண்டாவது உருண்டை தருவா கபாலம், மூன்றாவது அப்படி இறைச்சிருவா கை தவறி. உடனே அந்த உணவுக்கு ஆசைப்பட்டு அது போயிடும். அப்ப சிவபெருமான தோஷத்துல இருந்து நீக்க அந்த கபாலத்தை தன்னுடைய காலால அம்பாள் சுக்குநூறாக்குறா. மயான கொள்ளையில இன்றும் உணவுகள் அப்படி சிதறடிப்பா.
ஆஹ்
எப்பேற்பட்ட தீய சக்திகள், கண் திருஷ்டி, வில்லி, சூனி, எந்த ஒரு தீய சக்திகள் இருந்தாலும் இவ கிட்ட ஒண்ணுமே இருக்காது. அப்பெயர்பட்ட மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
நிச்சயமா மேம். இந்த மாதிரியான ஒரு கடவுளை வந்து நம்ம போய் வழிபட முடியல அப்படின்னா கூட இந்த மாதிரியான ஒரு இட இடத்துல இரு பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருக்குமே இன்னுமே சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா.
அடுத்து இருக்கக்கூடிய அம்மனை பத்தி பாத்திரலாம் மேம். இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த அம்மன் ஸ்கந்த மாதா. இவங்களை வந்து நான் நவராத்திரி வழிபாடுல பாத்திருக்கேன். ஆனா நான் எந்த கோவில்லையும் பார்த்தது இல்லையே மேம். இந்த அம்மனை பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது நவராத்திரியில தேவி மகாத்மியம், அது மாதிரி நிறைய அம்பாளுக்குன்னே நிறைய புராணங்கள் உண்டு. எதுவா இருந்தாலும் ரெஃபரன்ஸ் வேணும் இல்லையா? நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா, நம்ம முருகரை பத்தி நிறைய பேசுறோம், எது எனக்கு ரெஃபரன்ஸா இருக்கும்? கந்த புராணமோ இல்ல அருணகிரியாருடைய திருப்புகழோ ரெஃபரன்ஸ் இல்லாம நம்பிக்கை பேர்ல அடியேன்னு சொல்றது இல்ல. இந்த நவராத்திரி தேவி மகாத்மியத்துல பாத்தீங்கன்னா நவ துர்கா வழிபாடுன்னு உண்டு. முதல்ல சைலபுத்ரி.
ம்.
யார் அந்த சைலம்னா மலை, புத்ரினா பொண்ணு, மகள், மலை மகள். அதான் அப்படின்னா மலைமகளா பிறக்கிறா பார்வதியா.
ஆஹ்
அடுத்தது பிரம்மச்சாரிணி, சிவனை நினைச்சு தவம் பண்றா. அது மாதிரி நிறைய அந்த ஒன்பது வகையான வழிபாடு, அதற்கான தெய்வங்கள். அதுல ஸ்கந்த மாதான்றது ஐந்தாம் துர்கை.
ஆமா, ஐந்தாம் நாள்.
அதாவது பெரும்பாலும் முருகனோட இருப்பா.
உம்
இங்க பாத்தீங்கன்னா முருகனுடைய அந்த வாகனத்தோடய இருப்பா ஸ்கந்த மாதா. குழந்தை பேரு அருளும் அற்புதமான தெய்வம் தான் ஸ்கந்த மாதா.
இப்ப நம்ம கர்ப்பரக்ஷாம்பிகை பார்த்தோம், அவங்கள போலவே
ஆமா, கர்ப்பரக்ஷாம்பிகை கர்ப்பம் கொடுப்பா. இவ எப்பவுமே அந்த முருகனுடைய அந்த ஒரு பவரோட தான் இருப்பா. சக்தி, அந்த சக்தியும் இருக்கும், அதுல அந்த முருகனுடைய தத்துவமும் இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அழகான கோலம் முருகன்னு சொல்லும் பொழுது அடுத்தது வேல் தான். வாங்க,
முருக பக்தர்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து முருகர் மனசுல வர்றதுக்கு முன்னாடி அந்த வேல் வந்துரும். ஆஹ் பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, பிரச்சனை அப்படின்னு நம்ம முருகர் கிட்ட வேணும்னா முருகர் ஒரு கால் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி வேல் வந்து மூன்று கால் எடுத்து வைத்திரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வேல் இருக்கு, வேலை பத்தி சொல்லுங்க மேம்.
அதாவது போன வருடம் சன்னதி சன்னதியா அங்க பண்ணோன்னு, அப்ப முருகன் வள்ளி தேவயானையோட இருந்தாங்க. இந்த தடவை அதாவது பாத்தீங்கன்னா இது பிரதானமா சக்தி வழிபாடு. ஆனாலும் மக்களுக்கு அந்த முருகன் கலியுகத்துக்கு அடுத்தது வேல் அப்படின்னு இதனுடைய தத்துவம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ஸ்கந்த மாதா வந்துட்டாங்க, பிள்ளை வரணும்ல.
ஆழ்ந்து அகன்ற நுண்ணிய ஒரு அறிவு இப்படிதான் இருக்கணுமா, டீப் நாலேஜ், வைட் நாலேஜ், ஷார்ப்பா இருக்கணுமா, அதுதான் அறிவான். அப்ப ஞானம் அப்படின்றதனுடைய ஒரு குறியீடு தான் வேல்.
ம்
அதனால ஞானம், முருகன்னா ஞானம், அத ஒரு வேலே சொல்ற மாதிரி கந்தக்கோட்டம்னு பாரிஸ்ல பாத்திருக்கோம், காஞ்சிபுரத்துல குமரக்கோட்டம், இது வேல் கோயில், வேல் கோட்டம்.
மேம், வேல் வழிபாடு செஞ்சாச்சு. அடுத்து சப்த மாதாக்கள் இங்க இருக்காங்க, இவங்களை பத்தி சொல்லுங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே ரொம்ப முக்கியமான தெய்வங்கள் இல்லையா?
இந்த ஏழு பேர்ல வாராகிய தெரியாதவங்களே இல்ல.
கண்டிப்பா இப்ப எல்லாருமே வாராகி வழிபாடுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
பயங்கரமா இருக்கு. கலியுகத்துல எப்படி முருகனோ அந்த மாதிரி வாராகியினுடைய வழிபாடு நிறைய இடத்துல இருக்கு.
ம்
இந்த ஏழு பேரும் ரொம்ப புதுமையெல்லாம் கிடையாது. பழைய கோயில் குலதெய்வ வழிபாடு எல்லாம் போங்களேன் இருக்கா, கல்லு வச்சு அண்ணன்மார்கள் ஏழு பேர்னு சில பேர் இவங்களை சொல்லுவாங்க.
செங்கல் வழிபாடு இருக்கும். ம் ஆ ஆ
அண்ணன்மார்கள், சப்த கன்னிகள்னு சில இடத்துல சொல்றாங்க, சப்த மாதாக்கள், இப்படி பல பேர். சப்த மாதா சப்த கன்னிக்கெல்லாம் தனித்தனியே தத்துவங்கள் இருந்தாலும் மக்கள் இவங்களை இப்படி அழைக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பராசக்தியினுடைய உடலில் இருந்து தோன்றியவர்.
ம்
அம்பாளுடைய சிரசு தலையிலிருந்து தோன்றியவள் பிராமி.
பிராமி.
அதனால பிரம்மா சரஸ்வதியினுடைய அம்சம் இவள்.
ஓ
இவளுக்கும் அன்னவாகனம், குழந்தைகளுக்கான கல்வி, கேள்வி, அதுக்கெல்லாம் இவ பிரதானம். அடுத்தது மகேஸ்வரி, பராசக்தியினுடைய தோல்ல இருந்து வந்தவள், சிவபார்வதி அம்சம்.
ம்
இவளுக்கும் சிவபெருமானுக்கு ரிஷப வாகனம், இவளுக்கும் ரிஷப வாகனம். இந்த அம்பாள் கௌமாரி. கௌமாரம்னா எந்த பக்தி?
முருகன்.
பராசக்தியினுடைய கால்ல இருந்து வந்தவ, முருக தெய்வ யானை அம்சம். இவளுக்கும் சிக்கி மயில் வாகனம். அடுத்தது வைஷ்ணவி, பராசக்தியினுடைய கையிலிருந்து வந்தவ.
வைஷ்ணவி. ஓ
கையால தானே நம்ம எல்லாரையும் காப்பாத்துறோம், சாப்பாடு போடுறோம், தண்ணி கொடுக்குறோம்.
ம்
காக்கும் கடவுள் விஷ்ணு. விஷ்ணுவின் அம்சம் வைஷ்ணவி.
வைஷ்ணவி.
பேரே கொஞ்சம் இதுவா இருக்கும் பாருங்களேன், வைணவம், வைஷ்ணவி, விஷ்ணு, லக்ஷ்மி, விஷ்ணு இவர்களுடைய அம்சம். அடுத்தது வாராகி.
வாராகி.
எல்லாருக்கும் தெரியும், பகையை ஒழிப்பவள், எதிரிகளை அழிப்பவள். இவ யாருன்னு பாத்தீங்கன்னா அம்பாள் உட்காரா இல்லையா, அவளுடைய பின்புறத்திலிருந்து வந்தவள்.
ஓ
பிருஷ்டபாகம்னு வாங்க. அங்க இருந்து வந்தாளா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த இடத்தினுடைய முக்கியத்துவம் ஒரு கிட்னில பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஆ
வெளியேற்றம் நடக்கலைன்னா எந்த அளவு நம்ம உணவு சாப்பிடுறது முக்கியமா, அந்த மாதிரி ஒரு வெளியேற்றம், கழிவுகள் வெளியேறணும். அப்படி வெளியேறலைன்னா எவ்வளவு உபாதைகள். இப்ப நம்ம மனசுல எவ்வளவு கழிவு இருக்கு, அதெல்லாம் வெளியேற்றுறவதான் இவ. அவள் தான் வாராகி தெய்வம்.
வாராகி.
பயத்தை போக்குவாள், தைரியத்தை கொடுப்பா. விவசாயிகளுக்கெல்லாம் இவ தோழி. இந்திர அம்சம் இந்திராணி, அம்பாளுடைய மார்புகள்ல இருந்து வந்தவ இந்திராணி.
ஓ
இப்ப ஊருக்கு மழை வேணும், விவசாயத்துல இருந்து விளைச்சல் நல்லா இருக்கணும், அது மாதிரி சம்பந்தப்பட்ட தேவர்கள் சம்ப வருணன், அக்னி, வாயு, இதெல்லாம் இவகிட்ட நம்ம பிரார்த்தனையா வைக்கலாம். அடுத்தது சாமுண்டி, அம்பாளுடைய ரத்தத்திலிருந்து வந்தவள்.
ம் ஓ
இப்ப ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்காவது இருக்கு, ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, எந்த ஒரு உதிரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இவள் தீர்த்து வைப்பாள். சண்டியாகம் இதெல்லாம் கூட நிறைய நடக்கும்.
அடுத்து கமலாம்பிகை.
எந்த அம்பாள் யாருன்னா திருவாரூர்.
ம்.
திருவாரூர்னா தேர் அழகு. அந்த தேர் தெரியும், தியாகராஜர் தெரியும், தியாகேசா ஆரூரானா எல்லாருக்கும் தெரியும். அங்க இருக்கிற அம்பாள் தான் திருவாரூர் கமலாம்பிகை. ஆதிசங்கரர் சக்கரம் பிரதிஷ்டை பண்ணிருக்கார். கமலை முப்பெரும் தேவியர்களின் அம்சமே.
ஓ,
அதனால இந்த அம்பாள் கமலாம்பிகை.
இங்க ராமர், சீதை ராமரா இருக்காரு. ராமரை பத்தி சொல்லுங்களேன்.
இங்க பாத்தீங்கன்னா வைணவம், சைவம், சாக்தம்னு பிள்ளையார் முதல்ல, காணாபத்தியம், முருகன் எல்லாமே உண்டு.
ஆமா,
நம்முடைய தெய்வங்கள் எப்படி ஒரு நவராத்திரியில எல்லா தெய்வங்களும் வைக்கிறோம். ஈவந்தோ அது அம்பாளுக்கான பிரதான ஒரு வழிபாடுனாலும் வைணவ கடவுள்.
எல்லா தெய்வங்களும் வீட்டுக்குள்ள வருவாங்க.
ஆமா, நம்ம வீட்டுல தசாவதாரம் உண்டு, அஷ்டலட்சுமி உண்டு. அது மாதிரி கல்யாண கோலத்துல அழகா இருக்கக்கூடிய சீதா ராமர், அப்படி ஒரு நல்ல ஒரு மங்களமான கோலம். அடுத்தது ஆண்டாள், அப்படியே பார்க்கலாம் வாங்க.
ம், பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். ஆண்டாள்னாலே அழகு. இந்த அம்மாவை பத்தி சொல்லுங்களேன்.
ஆண்டாள்னா அழகு, தைரியம், பக்தி, புரட்சி, எந்த அளவு ஒரு வைராகியம். சுவாமியை தான் கரம் பிடிப்பேன்.
ம்.
எவ்வளவு பெரிய வைராகியம்,
தான் போட்ட மாலை தான் சுவாமிக்கு போடணும்.
அந்த பக்தியினுடைய பெரிய அளவு. ஆஹ் ஸ்ரீரங்கம் அதுதான் ஆண்டாளுடைய ஆஹ் நிறைவான வாழ்க்கை. ஓடி போய் ரங்கநாதருக்குள்ள குதிச்சுட்டாலும் நமக்கு அந்த தைரியம் வருமா? அப்படியே உள்ள போனா அவ்வளவுதான், மறைஞ்சிட்டா. அப்ப அந்த ரங்கநாதர் வந்து எப்படி ஆண்டாளை தன்னோட ஐக்கியப்படுத்தினாரோ அதே மாதிரி சிதம்பரத்துல மாணிக்கவாசகர் கலந்தார். நீங்க பாத்தீங்கன்னா அந்த மார்கழி முழுக்க ஒண்ணு திருப்பாவை திருவெம்பாவை. ஒருத்தர் வைணவத்துல கோயில்னு சொல்ற ரங்கநாதரோட கலந்தவர், இன்னொருத்தர் அங்க சைவத்துல கோயில்னு சொல்லக்கூடிய சிதம்பரம் நடராஜரோட கலந்தவர். அப்படி பக்தியில பெரிய அளவுனா ஆண்டாள் பக்தியை எளிமையாக்கி கொடுத்திருக்கா. அதனால அவளுடைய அற்புதமான தரிசனம்.
கடவுளை இப்படிதான் வழிபடணும் அப்படின்ற அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் உடைச்சவங்க ஆண்டாள் அப்படின்னு சொல்லலாம்.
எப்படி வேணாலும், அதாவது கடவுளை ரொம்பவே பக்கத்துல வச்சு இந்த பக்தியை கத்து கொடுத்தது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தான். தொடர்ந்து புரட்டாசி மாசம் இல்லையா, கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்த தரிசனம் வாங்க.
பார்க்கலாம் மேம். இப்ப ஆண்டாள் தரிசனம் பார்த்தோம். அடுத்து நாராயணர், திருமலை நாராயணர், இவரை பத்தி சொல்லுங்களேன்.
புரட்டாசி அப்படின்னு சொன்னா ரெண்டு பேர் ஞாபகத்துக்கு வருவா. அலையாழி அரிதியிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வேன்னு அண்ணாவும் தங்கையும் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. புரட்டாசி கோவிந்தர், இன்னொரு பக்கம் வளர்பிறை அமாவாசை முடிந்து அப்படியே நவராத்திரி பெருவிழா. அதனால பத்மாவதி தாயார் நாராயணர் கோவிந்த ஸ்வரூபத்துல இருக்காங்க. கோவிந்தா அப்படின்ற வார்த்தை அவ்வளவு நன்மைகளை கொடுக்குமா. ஆஹ் கிருஷ்ணர் வந்து அவருடைய அவதாரத்தினுடைய நோக்கம் எல்லாம் முடிஞ்சு வைகுண்டம் போறாராம். கொஞ்சம் ஃபீலிங்கா இருந்தா, ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. எதனால எல்லாம் பண்ணிட்டே தர்மத்தை ஸ்தாபிச்சுட்ட, ஆஹ் தர்ம ஆட்சி கொடுத்தாச்சு, என்ன இல்ல கோவிந்தான்னு கூப்பிட்ட பாஞ்சாலிக்கு நான் புடவை தான் கொடுத்திய நிறைய, ஆனாலும் அவ பக்திக்கு நான் கொடுத்தது ஒண்ணுமே இல்ல. இப்ப கோவிந்தான்னு யாரெல்லாம் நான் கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு அளவே இல்லாம நான் கொடுப்பேன். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாமம் தான் கோவிந்த நாமம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம்னு சொல்லுவாங்க. இந்த யுகத்துல பேர் சொன்னாலே போதும். நானும் நீயும் ஒரு யாகம் பண்ணலாம்னா முடியுமா? பொருட்செலவாகும். ஆஹ் இல்ல தவம் பண்ணலாம், கண்ணை மூடவே முடியாது. ஒரு சின்ன மெசேஜ் டிங்குன்னு வந்தாலும் கண்ணை திறந்துடுறோம். அதனால பேர் சொன்னா போதும், முருகா, ராமா, கிருஷ்ணா, கோவிந்தான்னு. அப்பேற்பட்ட அற்புதமான அந்த மந்திரத்திற்கு சொந்தம் நம்முடைய நாராயணர்.
கண்டிப்பா மேம், திருமலையில பார்க்கக்கூடிய அதே சிலாரூபம் இங்கேயும் இருக்கு. அடுத்த அம்மனையும் பார்த்துடலாம்
கண்டிப்பா
மேம். அடுத்து மண்டை காட்டு பகவதி அம்மன், அதாவது பெண்களுடைய சபரிமலை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அம்மாவை. பெண்கள் இருமுடி கட்டி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து இந்த அம்மாவை பார்க்க போவாங்க. இந்த அம்மனை பத்தி சொல்லுங்களேன்.
எப்பவுமே பகவதி வழிபாடுன்றது ரொம்ப சக்தி. சோட்டானிக்கரையில தான் போனீங்கன்னா தீராத மனவியாதிகளும் தீரும். மனவியாதிகள் அப்படின்னா ரொம்ப வேற மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். எப்பேற்பட்டவங்களையும் அவள் குணமாக்குவா. இப்ப நமக்கே பாத்தீங்கன்னா சில சமயம் ஸ்ட்ரெஸ் இருக்கு, இதை நினைச்ச ஒரு ஆன்சைட்டி, பயம், அங்க போங்க அவ்வளவு பாசிட்டிவிட்டி. அதே மாதிரி ஆஹ் திருவனந்தபுரத்துல ஆட்டுக்கா பகவதி அம்மன் அந்த அம்பாள் இருப்பா.
ஆமா
மண்டைக்காடு பகவதி அம்மன் நாகர்கோயில் கிட்ட இருக்காங்க.
ஆமா, கன்னியாகுமரி
ஆஹ் கன்னியாகுமரி நாகர்கோயில். அது ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா அது அப்படியே கேரள சாயல் நிறைய இருக்கும் இன்னைக்கும் அந்த இடம். அங்க பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி இருமுடி எடுத்து பல பெண்களுக்கு அந்த இருமுடி கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியல அப்படின்ற ஆதங்கம் இருக்கும் பொழுது இந்த அம்பாள் கிட்ட வேண்டிக்கலாம். நான் இருமுடி கட்டி வழிபாடு செய்யற பழக்கம் இன்னைக்கும் பெண்களுக்கு இந்த ஆலயத்துல உண்டு. ரொம்ப சக்தி, கேட்ட வரத்தை கொடுப்பா.
புற்று தெய்வம்.
புற்றுல தானா தோன்றிய தான் தோன்றீஸ்வரியவ சுயம்பு, அப்பேற்பட்ட அம்பாள். ஆஹ் ஒரு ஒரு வருஷம் ஏதாவது ஒரு நாகக்கண்ணி இங்க இருப்பா. இந்த தடவை மண்டைக்காடு பகவதி. அடுத்த அம்பாள் மைசூர் தானே தசரான்னு நினைக்கிறோம், அதே அளவு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல தசரானா அதுதான் அந்த அம்பாள்.
ஆமா ஆமா,
வாங்க பாக்கலாம்.
நம்மளுடைய தமிழ்நாட்டுல தசராவை வந்து பிரம்மாண்டமா கொண்டாடுற இடம் இந்த ஒரு ஊர் தான். குலசை முத்தாரம்மன், பலருடைய குலதெய்வம், பேசும் தெய்வம் குலசை முத்தாரம்மன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இவங்களை பத்தி எங்களுக்காக நீங்க சொல்லுங்க.
நீங்க திருச்செந்தூர்ல போய் இப்ப மாநாடு எல்லாம் பண்ணீங்க, பக்கத்துலப்பா முத்தாரம்மன் அப்படின்றது திருச்செந்தூர்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல. அங்க எந்த அளவுனா ஆண் பெண்ணுன்னு அந்த ஜெண்டரே இருக்காது, எல்லாருமே அம்பாளுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் நிறைவேறினா பெண்கள் அம்பாள் வேஷம் போடுறதை விட ஆண்கள் கூட போட்டுப்பாங்க.
ஆஹ்
அப்படி ஒரு அவளுடைய பக்திக்கு அங்க இருக்கிற ஒரு அஹ் பூமிதி ஆகட்டும், அந்த சூலம் குத்திக்கிறது ஆகட்டும், வேஷம் போட்டு அந்த அளவு பக்தி. எவ்வளவோ பெரிய செல்வந்தர்கள்லாம் கூட அடையாளம் தெரியாத மாதிரி அம்பாள் வேஷத்துல அங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவு அவ காரிய சித்தீஸ்வரி, அந்த நினைச்சதை கொடுப்பா. அதனால அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வழிபாடு இங்க உண்டு.
நிச்சயமா மேம். குலசை முத்தாரம்மன்லாம் வந்து நம்மளால நேர்ல போய் பார்க்க முடியல அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனா இன்னைக்கு இங்க இந்த சிலாரூபம் பார்க்கும் பொழுது அங்க போன ஒரு ஃபீல் எனக்கு இருக்கு. அடுத்து இருக்கக்கூடிய அம்பாளை பத்தி பார்க்கலாம்.
ஒரு நோக்கமே எப்படின்னா, பார்க்க முடியாதவங்க பெரியவங்க எல்லாம் இங்க வந்து பார்க்கணும். இன்னொன்னு இதை பார்த்த உடனே அந்த கோயிலுக்கு நீங்க எல்லாம் போயிடும், அவ்வளவுதான்.
மேம், இவ்வளவு நேரம் நம்ம இந்த அருங்காட்சியகத்துல இருக்கோம், நிறைய கடவுள்களை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா நான் பார்த்த சிலைனா இந்த சிலையை சொல்லலாம். அகிலாண்டேஸ்வரி, இவங்களை பத்தி சொல்லுங்களேன்.
ஆஹ் பஞ்சபூத தலங்களில் நீருக்கான தலம்.
ஆமா.
ஒரு ஒரு கோயில்கள்ல ஒரு ஒரு வேளை பூஜை ரொம்ப சிறப்பு. எல்லா கோயில்களிலும் எல்லா பூஜையுமே சிறப்பு, அதுல ஒரு யோசிக்கவே வேண்டாம். ஆனா அதிகாலை வேளை பூஜை பண்ணணும்னா மதுரை போகணும்.
ம்.
அதே மாதிரி அர்த்தஜாம பூஜைனா சிதம்பரம் போகணும். சாயரக்ஷைனா திருவாரூர் போகணும். ஏன்னா தேவர்களே வந்து பூஜிப்பாங்க. அது மாதிரி உச்சிக்கால பூஜை, மதிய வேளை பூஜைனா திரு ஆனைக்கா. ஏன்னா சுவாமிக்கு வந்து அம்பாளே வந்து உணவு பரிமாறுவா. அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்களே அம்பாள் மாதிரி தன்னை தரித்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய ஜம்புலிங்கேஸ்வரருக்கு உணவு கொடுப்பா. அது மட்டும் இல்ல, காளமேக புலவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
கொஞ்சம் ஜோக்கா எழுதுவாரு, ரொம்ப நல்ல விதமா டபுள் மீனிங்ல எழுதுவாரு. அஹ் நல்ல பொருளுள்ள டபுள் மீனிங்ல எழுதுறதுன்னா அந்த காளமேக புலவர். அவர் ஒரு சமையல்காரராம். ஒரு நாள் அங்க மனைவி போறது தெரியாம தூங்கிட்டார். அம்பாள் வரா, இன்னொரு ஒரு அருளாளருக்கு அவ கொடுக்கணும், அருள் கொடுக்கணும், இன்னைக்கு நான் வந்து உனக்கு அருள் கொடுப்பேன்றா. அவ அருள் எப்படி வேணாலும் தருவா. ஆஹ் சம்பந்தர் அழ வச்சு பால் கொடுத்தும் அருள் வரும், வைத்த வலி சூளை நோயின்னு அப்பர் சுவாமிகளுக்கு சூளை கொடுத்தும் சுவாமி. அது மாதிரி அம்பாள் என்ன பண்றா, தாம்பூலம் வாயில போட்டுக்கிறா. அந்த தாம்பூலம் சிவப்பாயிடும் இல்லையா, அந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்புலாம், அதை உமிழறா வாயில. அது ஒரு வகையான அருள். அம்பாளுடைய எச்சில்னா எவ்வளவு பெருசு. ஆனா அந்த அருளாளருக்கு முக சுளிக்கிறாராம், ஐயோ இப்படிதான் நமக்கு அருளான்னு. உடனே அம்பாள் பார்த்தாராம், பக்கத்துல எதுவுமே தெரியாம ஒரு சமையல் கலைஞர், அவர் ஆன்னு தூங்குறாராம். அவர் வாயில உமிழ்ந்துட்டு போயிடுறான். அடுத்த நாள் காலையில அவர் வாயில இருந்து கவிதையா வருதான். அவர் தான் காளமேக புலவர். அப்படி அம்பாள் வந்து மூன்று வடிவங்கள்லயும் காட்சி தருவா. ஒரு வேளையில துர்க்கையா இருப்பா, ஒரு வேளையில லக்ஷ்மியா இருப்பா. இரவு அந்த சரஸ்வதி அம்சத்தோட வந்து காளமேக புலவரை நமக்கு அளித்தது யாருன்னா திரு ஆனைக்கா அகிலாண்டேஸ்வரி.
மேம், இப்போ நாம பார்க்கக்கூடிய இந்த அம்மன் மூக்குத்தி அம்மன். நிறைய பேர் படம் எல்லாம் பார்த்திருப்பாங்க. அந்த அம்மனே இவங்க தான். ஆஹ் கன்னியாகுமரி பகவதி அம்மன், இவங்களை பத்தி சொல்லுங்களேன்.
மூன்று கடல் சங்கமிக்கும் ஒரு தெற்கு எல்லை நம்முடைய தேசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெற்கு எல்லை இருக்கு இல்லையா கன்னியாகுமரி, அதுக்குடைய காக்கும் கடவுள் தான் இவ. நீங்க சொன்ன மாதிரி அவளுடைய மூக்குத்தி ரொம்ப பிரசித்தி. ஒரு காலத்துல அந்த ஒளிதான் கலங்கரை விளக்கமாவே இருந்திருக்கு அப்படின்ற அளவு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கன்னியாகுமரி. நம்ம எப்படி அங்காள பரமேஸ்வரி வயது முதிர்ந்த ஒரு வீட்டுல பெரிய அம்மா எப்படி இருப்பா, அப்படியோ இவள் இன்னும் கன்னியாகவே நம்மை காக்கிறாள். இந்த அம்பாள் பாத்தீங்கன்னா பட்டீஸ்வரத்து துர்கை.
பட்டீஸ்வரம்.
என்ன ஒரு கம்பீரம் பாருங்களேன். அவள் காலடியில் இருக்கும் அந்த எருமைன்றது வந்து அந்த அறியாமையை நமக்கு உணர்த்துவது. அவ கையில பாத்தீங்கன்னா ஒரு கிளி.
ஆஹ் மதுரை மீனாட்சிக்கு தானே மேம் கிளி இருக்கும்.
இது வந்து அதனாலதான் இவ பேரு சாந்தி துர்கைன்னு பேரு. கோவ துர்கை எல்லாம் கிடையாது, இவ சாந்தி துர்கையா. ஏன்னா கையில் கிளி கொண்டு இருக்கக்கூடிய அம்சம். இவள விஷ்ணு துர்கைன்னு சொல்லுவோம். அதனாலதான் சங்கு சக்கரம் மேல இருக்கும்.
ஆஹ்
அது மட்டுமல்ல, சோழர்கள் பல காலம் வழிபாடு செய்து பல போர்களில் வென்றதற்கு இந்த அம்பாள் தான் காரணம்.
ஓ,
சோழர்களுடைய அரண்மனையில இருந்ததாகவும் ஒரு நம்பிக்கை உண்டு. சோழ பேரரசின் கொற்றவை தெய்வம், வெற்றிக்கான தெய்வம். அவர்கள் சாம்ராஜ்யத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அவர்களுடைய one of the capitals Uraiyur இருந்திருக்கு அவங்க தலைநகரமா, தஞ்சாவூர் இருந்திருக்கு. அதே மாதிரி பழையாறைன்னு ஒண்ணு உண்டு. அந்த பழையாறை பக்கத்துலதான் பட்டீஸ்வரம். அந்த இடத்துலதான் இந்த அம்பாளை ஆஹ் சோழர்கள் காலத்துக்கு பிறகு கொண்டு வரப்பட்டதாக ஒரு நம்பிக்கை.
இன்னைக்கு நாங்க இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கொலுவை பார்ப்போமா அப்படின்றது நாங்க நினைச்சு வரவே இல்லை. இப்படி அதாவது நம்மளுடைய தமிழக அரசு வந்து இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்த நமக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுதே ஆஹ் எவ்வளவோ விஷயங்கள் வாழ்க்கையில இருக்கு. ஆனா ஆன்மீகத்துக்கும் ஒரு பெரிய இடம் ஒதுக்கி இந்த இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டம். நான் இங்க வந்த உடனே பார்த்தேன், அவ்வளவு குழந்தைகள் இங்க இருக்காங்க, வயதான பெரியவர்கள். நீங்க சொன்ன மாதிரிதான் அந்த ஊருக்கு போய் அந்த அம்மனை என்னால பார்க்க முடியல அப்படின்றவங்க எல்லாம் நிச்சயமா இங்க வந்தா எல்லா அம்மனையுமே ஒரே நாள்ல நம்ம தரிசனம் செஞ்சு அவங்களோட அருள் கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இந்த இடத்துல கிடைக்கும். அந்த எனர்ஜியை நம்மளால உணர முடியுது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரியான பணிகள் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள்ல நடக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இவ்வளவு பொறுமையா எல்லா தெய்வங்களை பத்தியும் எங்களுக்கு ரொம்ப விளக்கமா சொன்ன உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி.
ரொம்ப நன்றி. எனக்கு தெரியும் நம்முடைய ஆன்மீகம் ஆஹ் ரொம்பவே கேட்பாங்க நம்முடைய ஆதன் ஆன்மீக பக்தர்கள். அவர்களுக்காகவும் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் வராங்க, வருஷா வருஷம் வருவாங்க. இந்த வருஷம் என்ன அப்படின்னு அவ்வளவு ஆர்வத்தோட அவங்க வருவாங்க. ஆஹ் இது வந்து நம்முடைய கலாச்சாரம் அடுத்த தலைமுறைக்கு போகணும், அதற்கான ஒரு பிரம்மாண்டம் தான். நம்ம இந்த அற்புதமான விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு வருடமும் பண்ணணும். அம்பாள் அருள் எல்லாருக்கும் பரிபூரணமா இருக்கணும். ஓம் சக்தி பராசக்தி.
நன்றி.
நன்றி.
வணக்கம் சார். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இந்து சமய அறநிலைத்துறை அறை ஆஹ் ஏற்பாடு செய்து கொண்டிருக்க நவராத்திரி பெருவிழாக்கு நீங்க இங்க வந்திருக்கீங்க. கபாலீஸ்வரர் கோவில் சார்பா பண்ணிருக்காங்க. இந்த தருணம் இங்க வந்து பார்த்தனுடைய எப்படி சார் இருக்கு?
ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ரொம்ப தெய்வீகமா இருக்கு. ஒவ்வொரு அமைப்புமே ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பும் மிகப்பெரிய கவனமும் செலுத்தப்பட்டிருக்குன்னு தெரியுது. ரொம்ப ரொம்ப பிளசண்டா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அனுபவமே தெய்வீகம். இது இதுல இன்வால்வ் ஆயிருக்க எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா சார். மேம் நீங்க சொல்லுங்க, இங்க நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. இங்க நீங்க பார்த்த தெய்வங்கள்ல ரொம்ப எனக்கு கோவில்ல பார்த்த மாதிரியே இருக்குப்பா அப்படின்னா எந்த தெய்வம்?
ஆ பட்டீஸ்வரம் துர்க்கை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அ துர்க்கை ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே சார். சார் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது?
எனக்கு எல்லாமே தெய்வீகமா இருக்குங்க. பார்க்கும்போது ரொம்ப தத்ரூபமா இருக்கு.
ஆமா.
ரொம்ப தெய்வீகமா இருக்கு. ரொம்ப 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 தெய்வீகம். ரொம்ப
சார் சார் கொலு அப்படின்னாலே வந்து நம்ம வீட்டுல வைக்கிற மாதிரி அஞ்சு படி ஏழு படி இப்படிதான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டத்தை நம்ம கவர்மெண்ட் நமக்காக கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு இடம் எவ்வளவு எவ்வளவு உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமா இருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி எண்பது ஆஹ் தெய்வங்கள் வந்து வைக்க வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. ரொம்ப தெய்வீகமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you, thank you ma'am, thank you so much.